ஏன்டா உங்க அம்மாவா இருப்பாடா அவ? ஏன்டா ஏன்டா இப்படி வரீங்க அரைகுறைக்கு பிறந்தவங்களா? வந்துட்டியாப்பா தம்பி 8th student. ஏன்பா இன்னொன்னு திரியிற? எக்ஸாமுக்கு போய் படிப்போ, ஃபோனை வையி. எதுக்கு ஃபோனை எடுத்து சுற்றிக்கிட்டு இருக்க? இதெல்லாம் தப்பு, தவறான விஷயம். போ, கிளம்பு. நீ போட்ட கமெண்ட்டை படிக்கிற அளவு படிச்சிருக்கேன் தம்பி, வேற ஒன்றும் படிக்கலப்பா. அதுக்குள்ள மாமா கல்யாணம் பண்ணிட்டேன். ஓகே அக்கா, okay, tata, good night, see you soon. போயிட்டு வாங்க, bye. Thank you Dayalan, thank you so மச்ப்பா. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள்? கரெக்டாக 42 லைக்கில் நிற்கிது. ரவுண்டப்போ ஒரு 50 போட்டுருக்கூடாது. சரி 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 சரி. வாங்க ராஜி சிஸ்டர், welcome. அதே தான், வாழ்க்கையை படித்தா போதும். கலைவாணி வணக்கம். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. திருவண்ணாமலை, திருவண்ணாமலை ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்திருக்கேன். Only travelling. Kalaivani என்ன பண்ணுறீங்க? லைவ்ல உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். லைவை முடிச்சுட்டு சாப்பிட போகிறேன். லேட் ஆகும் போல வந்து சாப்பிட. நீங்கள் சாப்பிட்டீங்களா Kalaivani? Bye, take care, good night. தவறாக கமெண்ட் போடக்கூடாது, இல்லைன்னா அடுத்த வாட்டி பிளாக் அடிச்சிருவேன். சரியாப்பா? கிரேட்டு லைஃபு உன்னதான். போ போ போ. மாரியப்பன் ஹாய். கண்டிப்பாக தயாளன் ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக வரேன். அதே கமெண்ட்டை திருப்பி வருதா? கண்டிப்பாக எஸ்டிஆர், நம்ம லைஃப்பில் ஸ்கூல் லைஃப் ஒரு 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 ஸ்டேஜ் வரைக்கும், காலேஜ் லைஃப் ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கும். அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து வாழ்க்கை பாடம்ன்றது நம்ம கடைசி காலம் வரைக்கும் போயிட்டே தான் இருக்கும்.
Thank you Venugopal brother. இரவு வணக்கம் முருகன் பிரதர். லைக் போடாதவங்களாம் லைக் போட்டுருங்க. மேடம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சண்முகவேல் பிரதர், நான் சாப்பிட கொஞ்சம் டைம் எடுக்கும். கலைவாணி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமல் எங்கே போனீங்க? உஷா, கமல் நிறைய லைஃப்க்கு சுற்றிக்கிட்டு இருப்பார். அவர் ஒரு இடத்துல இருக்க மாட்டார். உலக நாயகன் இல்லையா, சுற்றிக்கிட்டே இருப்பார். நீங்கள் நான் உங்களை கேட்டால் சாப்பிட்டீங்களான்னு ஒன்றுமே பதில் சொல்ல உஷா. நீங்கள் கமல்கிட்ட மட்டும் பேச வர்றீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க? வாழ்க்கையே கவலையா இருக்கா? ஐயோ இல்லைப்பா எஸ்டிஆர், நமக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. விசாரணையா பிங்கி? விசாரணையா? அவ மட்டும் வாக்கிங் போயிட்டு வந்தாலா உங்களை கூட்டிகிட்டு போகலையா? நீங்களாம் வாழு, அதான் உங்களை கூட்டிகிட்டு போகல. பட்டு யாரை பார்க்குற? டேடி எங்க பட்டு? டேடி டேடி என்கிட்ட இல்லை. ஏ வாங்க மகி குட்டி, எங்க போனீங்க? இவ்வளோ நேரம் ஆளை காணோம். பரவாயில்ல சிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை உஷா சிஸ்டர். நான் சாப்பிட லேட் ஆகும். நீங்கள் சாப்பிட்டீங்களா மகிக்குட்டி? சாப்பிட்டீங்களா? அப்போ பேசிட்டே இருக்கும்போது பவர் கட் ஆயிடுச்சு மகிக்குட்டி. ஸோ அதனால தான் லைவ் கட் ஆயிடுச்சு. ஏன் டாம்சி கோவப்படுற பாப்பா கிட்ட? கோவப்படாதம்மா. பிங்கி கிட்ட தான் டாடி ரொம்ப கோவப்படுறவ. ஹாப்பியாக இருக்க என்ன பண்ணணும்? சிரிப்பு வரலாம் கூட சிரிச்சுக்கிட்டே இருங்க. சாப்பிட்டு வந்தாச்சு. ஓ, சாப்பிட்டு வந்துட்டீங்களா? ஓகே. கருப்பு ஹாய் பிரதர். லைக் போடாத லைக் போடுங்க.
சாப்பாடு.